ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. நம்மளோட சேனலில் விலாக், டிவோஷ்னல் அப்படின்ட்டு சூப்பரான கேட்டகரியில் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு டிவோஷ்னலான ஒரு விலாக் தாங்க, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். திருவண்ணாமலைக்கு லாஸ்ட் டைம் போயிருக்கும் போது இது வந்து எங்கள் சித்தப்பாவோட ஊருங்க. எங்கள் ஹஸ்பண்டோட சித்தப்பா, எனக்கு மாமா வேணும். அவங்க தோட்டத்துக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. வாங்க சும்மா பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா தோட்டமும், இந்த செண்டு சாமந்தி இருக்கு இல்லையா, அந்த தோட்டமும், ஒரு சைடு வந்து சும்மா இப்போ குத்தகைக்கு வந்து இந்த கோழி பண்ணை மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. அதை தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தார், இப்படிலாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனாலே இந்த பசுமையான செடி கொடிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அதனால் அங்கேருந்து ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக அங்கேருந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன் அந்த பசுமையான இதுவை. வயல்லாம் வந்து இங்கே வந்தால் தான் நான் பார்க்க முடியும். அதனால் தென்னை மரம், வயல் இதெல்லாம் சூப்பர். அங்கேருந்து கொஞ்சம் இளநீரும் ஆட்டையை போட்டு கொண்டு வந்தாச்சு. அங்கேயும் கொஞ்சம் குடிச்சிட்டோம், இருந்தாலும் வீட்டுக்கும் கொஞ்சம் கொண்டு வந்தோம். பூலாம் வந்து அப்போ தான் பறிச்சிட்டு இருந்தாங்க அவங்க வயலுக்காக. இங்கே வந்து மரத்தில் வந்து டயர் கட்டி விட்டுருந்தாங்க. சரி, குழந்தைங்க, நம்ம குழந்தைங்களுக்குலாம் இது புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு ஒன்று கிளம்பிட்டோங்க. திருவண்ணாமலையில் இருக்கிற நீப்பத்துறை அப்படின்ற ஊரில் வந்து ஸ்ரீ சென்னியம்மன் கோவில் அப்படின்றது இருக்குங்க. இந்த அம்மன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்பண்ணை ஆறு கரையோரமாக இருக்கிற ஒரு கோவில். இந்த சென்னியம்மன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் இருக்கார் இல்லையா, சிவனோட சின்ன தங்கை தான் இந்த சென்னி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆடி பெருக்கு அன்னைக்கு எங்கே இருந்துங்க, எந்த மூலை முடுக்கில் இருந்தும் ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த கோவில் வந்து ஆஜராகாமல் இருக்கவே மாட்டாங்க. இங்கே ஆடி பெருக்குக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த சென்னியம்மன் கோவிலில். நாங்களும் ரொம்ப நாளாக வந்து போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த வாட்டி தான் வந்து ஆடி பெருக்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் அங்கே போயிருந்தோம். இந்த தென்பண்ணை ஆற்றங்கரையோரமாக இருக்கிற இந்த சென்னி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளியில தாங்க ஆறு, சுற்றியுமே ஆறு வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாத்தனூர் டேம்லாம் வந்து திறந்து விட்டாங்க அப்படின்னா இந்த கோவிலே வந்து ஃபுல்லாக முழுகிடுங்க. யாராலையுமே போக முடியாது. பேரிகார்டெலாம் வச்சு தடுத்து போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே உள்ளே போனதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் சன்னதி, அதாவது விஷ்ணுவோட சன்னதி இங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சென்னியம்மன் கோவிலுக்கு கீழே ஆற்று கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். வழி நெடுக்கவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நாள் மட்டுங்க இங்கே வந்து அலோவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் விற்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டூ போடுறது, ஜுவல்ஸ் ஐட்டம், கம்பல் ஐட்டம், அப்புறம் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கான நிறைய விளையாட்டு இதெல்லாமே வந்து இங்கே இருக்கும். அங்கே பாருங்கள், நிறைய பேர் அந்த ஆற்றங்கரையில் தாலி பெருக்குக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே அந்த தாலிலாம் மாற்றுறது அது மாதிரிலாம் வந்து இங்கே உக்காந்து வெட்ட வெளி. நாங்கள் கிளம்புனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 o'clock இருக்கும். அப்போ தான் வந்து செம்ம வெயில், ஆடி மாதத்தில் கொஞ்சம் செம்ம வெயிலாக இருந்துச்சு அன்னைக்கு மட்டும். எல்லாருமே வந்து கொஞ்சம் அப்படியே உக்காந்து அங்கேயே முக்கியமாக இந்த கோவிலுக்கு வந்து என்ன கொண்டு போகிறாங்க அப்படின்னா பொரி, கடலை, அவல், அப்புறம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சாமான்கள் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. அர்ச்சனைன்றது இங்கே நிறைய பண்ண மாட்டாங்கங்க. இந்த பொரியெலாம் இருக்கு இல்லையா, பொரியெலாம் தான் போட்டு சாமிக்கு வைக்கிறாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கே தாங்க வருவாங்க. இங்கே வந்து எல்லாராலையும் நம்பப்படுது, அவங்க வேண்டுறது வந்து கண்டிப்பாக இங்கே நடக்கும் அப்படின்ட்டு எக்கச்சக்கான மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு மட்டும் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போயிடாதீங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கும், நிறைய வந்து ப்ராப்ளம், இங்கே கோவிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மளால் முடியாது, நம்ம வந்து போகணுன்னு ஆசைப்பட்டாச்சு, அதனால் வந்து அங்கே கிளம்பிட்டோம். ஆற்றங்கரையில் இருக்கிற அம்மன்ங்க இது. சுற்றியும் தண்ணியில் தான் இருப்பாங்க இந்த அம்மன். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்துக்கு கீழே எவ்வளோ பழங்கால அரச மரம்ங்க. கிட்ட போனதுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. உள்ளே வந்து அம்மன் எவ்வளோ ஜெக ஜோதியாக அந்த அரச மர கீழே அவ்வளோ அழகாக வீற்றிருப்பாங்க. அங்கே உள்ளே போனதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் கீழெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. அதை வந்து அதுதான் எல்லை, அந்த அம்மனுக்கு எல்லை அப்படின்றதால எல்லாருமே இந்த தண்ணியில் நீராடிட்டு தான் உள்ளேயே போவாங்க. போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி டாய்ஸு, வளையல், நல்லா பேங்கிள் எல்லாமே வந்து இந்த ஊர் பேங்கிள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து நான் ஒரு 5 டசன் வளையல் வாங்கிட்டு வந்தேங்க. ஏன்னா கோயிலுக்கும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டாண்ட இருக்கிறவங்க, அப்புறம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுத்தேன், அப்புறம் நம்ம நாத்தனார்ஸ்க்கெல்லாம் கொடுத்தேன், அப்புறம் வந்து என்னோடய அக்காவுக்கு கொடுத்தேன். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேருக்கு அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். உள்ளே போகும்போதே வந்து அப்படி ஒரு வைபு அந்த கோவில் உள்ளே போனதுமே அது எனக்கு வந்து நல்லாவே ஃபீல் ஆச்சு. சுற்றியும் பாருங்கள், தண்ணி தான், தண்ணி இல்லாமல் இருக்கவே இருக்காது, ஃபுல்லாக தண்ணி தான். ஆனால் இது ஆடி பெருக்குக்கு மட்டும்தாங்க இந்த கோவில் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தண்ணிலாம் நிறைய இருக்குது அப்படின்னா அலோவ் பண்ணவே மாட்டாங்க. இப்போ வேற அந்த கோவிலில் வந்து கொஞ்சம் கட்டுமான வேலைலாம் நடந்துட்டுருக்குது.
இன்னும் நிறைய வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க சூப்பராக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. மார்பிளாலே வந்து தூணு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிலைகளோட அலங்கரிக்கிற விதம், சிலைலாம் செதுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சைடு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்கிறதெல்லாம் அன்னைக்கு ரொம்ப கூட்டம் தாங்க கோவிலில். அதுவும் தண்ணியாக வேற இருக்கு இல்லையா, நடக்கிற இடம் எல்லாமே தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உள்ளே போய் வர வரைக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த அரச மரத்துக்கு கீழே நம்ம சென்னி அம்மன் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ரொம்ப கிட்டக்கெல்லாம் வச்சு பார்க்க முடியலங்க. ஏன்னா கூட்டம் ஜாஸ்தின்றதால வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து தாலி பிரித்து மாற்றிட்டு, அதுக்கப்புறம் ஒரு மலை கல் மாதிரி ஒரு சின்ன கல் எடுத்து அதுக்கு மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் வச்சு பொரி, கடலை அதெல்லாமே போட்டு, அதுவும் மெயினாக வந்து திருமண பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து புடவை சாத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா இங்கே வந்து புடவை வந்து சாத்துவாங்களாங்க. அந்த அம்மன் அந்த கோவில் ஃபுல்லாகவே வந்து புடவையாக தான் இருந்தது. நான் உள்ளே போகும்போது அந்த இதெல்லாமே காட்டுறேன். உள்ளே வந்து ஃபுல்லாக புடவையால் தான், பொறிக்கல்ல ஒரு பக்கம், மாலை ஒரு பக்கம் அப்படி தான் இருந்தது. வெட்ட வெளி தான் அந்த அம்மன் வந்து வெட்ட வெளியாக தான் இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது கோவிலோட. இப்போ தான் கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதால நல்லா இருந்தது. அதுவும் இந்த அம்மன் வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி தாங்க. அம்மனே படுத்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அம்மன் தான். ஃபுல்லாக வந்து கற்கள் தான். அரச மரத்து அடியில் ஒரே ஒரு இது மட்டும், அது மட்டும் எழுப்பி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாரும் நம்புகிறாங்க. நம்பி தான் இவ்வளோ மக்கள் வந்து இங்கே இவங்களை வந்து வணங்குறாங்க. இந்த ஆடிப்பெருக்குக்கு மட்டுமே நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் இந்த அம்மன் பற்றி, உங்களுக்கு அது புரிய வரும். எங்கே இருக்கிற மக்களும் அங்கே வராங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில் இது. அதே மாதிரி கோழி காவு கொடுக்கறது, ஆடு காவு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இங்கே ஒரு பக்கம் தூரமாக போயிட்டு சமைச்சு சாப்பிட்டு ஃபேமிலியோடு வந்து இருப்பாங்க போல். அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த செல்லியம்மன் கோவிலை வந்து மொட்டை அடித்து காது குத்துற பழக்கம் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இந்த செல்லியம்மன் வந்து குலதெய்வமாக இருக்கிறாங்க. அதனால் இங்கே காது குத்து இதெல்லாமே விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கோவிலுக்கு வெளிப்பக்கமாக வந்து ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வயல் எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த வயலில் வச்சு கறி மீன்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஃபேமிலியோட இருந்துட்டு சாயந்தரமாக போகிறவங்க. இதில் இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னா, முந்தன் நாளே ஆடி பெருக்கு என்றைக்கோ அன்றைக்கி முந்தன் நாளே நைட்டே வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையிலேயே சாமியை பார்த்துட்டு கறி மீன்லாம் ஆக்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்களாங்க. இதெல்லாமே அங்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் போனபோது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களால் முடிஞ்ச அந்த ஹைப் ஆப்ஷனையும் வந்து டச் பண்ணி உங்களோட பாயிண்ட்ஸையும் கொடுங்க.
நல்ல நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல நல்ல வீடியோக்கள் நம்மள சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.